வன்னியர் சங்கமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைந்து நடத்தும் மாபெரும் சித்திரை முழுநிலவு மாநாடு. நாள் மே பதினொன்று, இடம் மகாபலிபுரம். அனைவரையும் வருக வருக என வரவேற்கும் வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜி வி சுப்பிரமணியம் மற்றும் திருவிக நகர் மேற்கு பகுதி செயலாளர் போட்டோ கார்த்திக். மே தினத்தை முன்னிட்டு T C T S auto ஓட்டுநர் தொழிற்சங்கம் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னை பட்டாளம் சச்சிதானந்தம் தெருவில் பொதுமக்களுக்கு மோர், இளநீர், தர்பூசணி, குளிர்பானம் மற்றும் பழங்கள் வழங்கும் நிகழ்ச்சி T C T S மாநில இணை செயலாளர் பி ஆர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி முன்னாள் மாவட்ட தலைவர் கே வீரபாண்டியன் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மோர், இளநீர், பழங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் T C T S மாநில இணை செயலாளர் சூளை ராமலிங்கம், மாவட்ட தலைவர் சிவா, துணைத் தலைவர் ராஜ், துணை பொருளாளர் ராஜேந்திரன் மற்றும் கணேசன், வெங்கடேசன், முருகன், மனோகரன், சந்திரபாபு, சூர்யா, சந்திரசேகர், நித்யானந்தம் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
தினமான மே ஒன்று இன்றைய தினம் இப்பகுதி மக்களுக்கு
கே சத்யநாராயணன், எஸ் உதயகுமார், இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிற்சங்கத்தின் ஆட்டோ ஓட்டுநர்களால் இந்த மே தினம் நிகழ்ச்சி கொண்டாடப்படுகிறது.
தொழிலாளர்களுடைய நல வாரியத்தினுடைய தலைவர் ரகுநாதன் அவர்களே, நம்ம இந்த சர்க்கிள் தலைவர் அண்ணன் சூர்யா அவர்களே, இரண்டாவது சர்க்கிள் எஸ் எம் கருணாகரன் அவர்களே, ஜெயமூர்த்தி அவர்களே, லோகேஷ் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, எல்லோரும் வாழ்த்திட வேண்டும் என்று இந்த வாய்ப்பினை கூறிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்து பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்கண்ணா, ஒரு நிமிஷம் அப்படியே இங்க பாருங்கண்ணா. தம்பி அப்படியே நில்லுப்பா. இது வேணா, பின்னாடி வேணா, பின்னாடி வேணா. அண்ணா பின்னாடி வேணா.
தம்பி இப்படி திரும்புப்பா, தம்பி இப்படி இப்படி திரும்பு. ஆ திரும்பி நில்லு. ஆ செல்ஃபோன் கொஞ்சம் பின்னாடி வந்து நல்லா இருக்கும். வா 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 வா. ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.